இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கனமூலத்தை கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது மூணு நாலு மூணு பூஜ்ஜியம் மூணு நாலு மூணு பூஜ்ஜியம் அப்படிங்கிற எண்ணோட கனமூலத்தை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எந்த எண்ணை மூணு தடவை பெருக்குனா இந்த மூவாயிரத்தி நானூற்றி முப்பது கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்த உடனே
தெரியாமல் போகலாம். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த த்ரீ ஃபோர் த்ரீ ஜீரோக்கு ப்ரைம் ஃபேக்டரைசேஷனை கண்டுபிடிக்கணும். அதாவது இதை பகா காரணிப்படுத்தி அதில் எந்த எண்கள் மூணு தடவை வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா இதோட கியூப் ரூட்டை கண்டுபிடிக்கலாம்.
இப்போது இந்த மூவாயிரத்தி நானூற்றி முப்பதை காரணிப்படுத்தலாம். இதை ரெண்டால் வகுக்கலாம். ரெண்டால் வகுத்தா என்ன கிடைக்கும்? ஒன்று பெருக்கல் ரெண்டு அப்படிங்கிறது ஒன்று, மீதம் ஒன்று இருக்கும், ஏழு ஒன்று அஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு பெருக்கல் ரெண்டு கிடைக்கும். இதை அஞ்சால் முடிஞ்சிருக்கிறதுனால இதை அஞ்சால் வகுக்கலாம். இதை அஞ்சால் வகுத்தா என்ன கிடைக்கும்? அஞ்சு பெருக்கல் மூணு அப்படிங்கிறது பதினஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சை அஞ்சால் வகுத்தா அஞ்சால் வகுக்கிறோம். மூணு பெருக்கல் அஞ்சு அப்படிங்கிறது பதினஞ்சு, மூணு பெருக்கல் அஞ்சு பதினஞ்சு, மீதம் ரெண்டு கிடைக்கும். இதை கழிச்சா ரெண்டு கிடைக்கும். இந்த ஒன்றை கீழே கொண்டு வந்தால் இது இருபத்தி ஒன்று ஆகும். அஞ்சு பெருக்கல் நாலு அப்படிங்கிறது இருபது, இருபத்தி ஒன்று கழித்தல் இருபது ஒன்று, கடைசியாக இருக்கிற அஞ்சை கீழே கொண்டு வரலாம். இப்போது அஞ்சு பெருக்கல் மூணு அப்படிங்கிறது பதினஞ்சு, ஆக இதுக்கு மீதம் எதுவும் இருக்காது. அப்போது அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது சரியாக இருக்கும். முந்நூற்றி நாற்பத்தி மூணு. இப்போது முந்நூற்றி நாற்பத்தி மூணை எப்படி பிரிக்கலாம்?
இது ரெண்டால் டிவைட் ஆகாது. இதை ஆட் பண்ணால் பத்து வருது. அப்போது மூணாலையும் டிவைட் ஆகாது. ரெண்டால் டிவைட் ஆகலைன்னா நாலாலையும் ஆகாது. இது அஞ்சாலையும் ஆகாது. ரெண்டு மூணு ரெண்டுத்துலேயும் ஆகலைன்னா ஆறாலையும் ஆகாது. அப்போது அடுத்து ஏழு ட்ரை பண்ணலாமா? வழக்கமாக இந்த மாதிரி வித்தியாசமான நம்பரு சாதாரணமான நம்பரால் மல்டிப்ளை ஆகாது. இதுக்கு ஏழு பதினொன்று பதிமூணு இந்த மாதிரி எண்களால் முயற்சி பண்ணால் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த முந்நூற்றி நாற்பத்தி மூணை ஏழால் டிவைட் பண்ணி பார்க்கலாம். முந்நூற்றி நாற்பத்தி மூணை ஏழால் டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? இதை இங்கே சைடில் எழுதுகிறேன். முந்நூற்றி நாற்பத்தி மூணை ஏழால் டிவைட் பண்ணி பார்க்க போகிறோம். Three four three divided by seven. ஃபைவால் thirty five வரும், பத்தாது. அடுத்து நாலால் ட்ரை பண்ணலாம். Four seven are twenty eight, நாலு இன்ட்டு ஏழு இருபத்தி எட்டு வருது. அப்போது இதை மைனஸ் பண்ணால் ஆறு கிடைக்கும். ஆறு அறுபத்தி, இங்கே மூணு கீழே இழுத்தா அறுபத்தி மூணு வரும். அப்போ ஒன்பது இன்ட்டு ஏழு அறுபத்தி மூணு வந்துடும். இதை மைனஸ் பண்ணால் ஜீரோ. அப்போது ஏழு இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது. மேலே இதையும் மைனஸ் பண்ணலாமே, இதையும் பதினஞ்சால் மைனஸ் பண்ணால் ஜீரோ. இதையும் முழுசாக முடிச்சிருவோம். சரி, ஏழு இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இப்போ செவன், இங்கே Seven into forty nine. இப்போ இந்த ஃபார்ட்டி நைனை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். நாற்பத்தி ஒம்போதுனா என்ன? ஏழு இன்ட்டு ஏழு. ஆக இந்த த்ரீ ஃபோர் த்ரீ ஜீரோவை நம்ம ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் செஞ்சாச்சு, அதாவது பகா காரணி படுத்தியாச்சு. இப்போ மேலே இருக்கிற இந்த கியூப் ரூட்டை நம்ம மாற்றி எழுதலாம். இந்த கியூப் ரூட்டை கியூப் ரூட் ஆஃப் உள்ளே இருக்கிறத பிரித்து எழுதலாம். ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு அப்படிங்கிறத செவன் பவர் த்ரீ, ஏழு அடுக்கு மூணு அப்படின்னு எழுதிடலாம். செவன் பவர் த்ரீ இங்கே இருக்கிற இந்த மூணு ஏழை தான் செவன் இன்ட்டு செவன் இன்ட்டு செவனை தான் செவன் பவர் த்ரீ அப்படின்னு இங்கே மாற்றி எழுதிட்டேன். சரி, இப்போ எக்ஸ்போனன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் படி, அதாவது அடுக்குகளின் இயல்பு படி நமக்கு ஒன்று தெரியும். இதை நம்ம பிரித்து எழுதலாமா? எப்படி எழுதலாம்? கியூப் ரூட் ஆஃப் ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு இன்ட்டு அஞ்சு அப்படிங்கிறது என்ன? அடுத்து இந்த ரெண்டு இன்ட்டு அஞ்சை பத்து அப்படின்னு எழுதிடலாம். கியூப் ரூட் ஆஃப் டென், ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து அப்படின்னு எழுதுகிறேன். இப்போ இது multiplied by cube root of cube root of seven power three, ஏழு அடுக்கு மூணு, செவன் பவர் த்ரீ. இப்போ இந்த பத்தை இதுக்கு மேலே பிரிக்க முடியாது, ஏன்னா பத்தோட பகாக்காரணி ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு இன்ட்டு அஞ்சு இதுக்கு மேலே நம்மளால் பிரிக்க முடியாது. அதனால இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இதை அழகாக நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம், இதை அழகாக எளிதாக்கலாம்.
இதை அடித்தோன்னா நமக்கு ஏழு கிடைக்கும். ஏன்னா ஏழு அடுக்கு மூணும் இந்த கனமூலமும் நீங்கி நமக்கு மீதம் ஏழு கிடைக்கும்.
ஏழு into cube root of ten. இப்போது நம்ம கையிலேயே கணக்கு பண்ணி இந்த ஆன்சர் நமக்கு கிடைச்சிருக்கு. இது நமக்கு ரொம்ப துல்லியமாக எக்ஸாக்டான ஆன்சர் கிடைக்கணும்னா இதை கால்குலேட்டரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.